இதுல கையில இருக்கிறது வந்து புழுக்கொடியல் மா. இன்றைக்கு இலங்கையிலேயே கிட்டத்தட்ட 40 வீதத்துக்கும் அதிகமான ஆட்கள் நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டார்கள். அது என்னதான் நீங்க என்ன சாப்பாடை சாப்பிட்டாலும் உங்களுக்கு நீரிழிவை கட்டுப்படுத்துறது சிரமமான விஷயம். அதுல எப்படியான நீங்க சாப்பாடை சாப்பிடணும்டா புரதம் கூடின, நார்ச்சத்து தன்மை கூடின உணவுகளை வந்து சாப்பிடணும். அதுதான் உங்களோட நார்த்தன்மை தான். நார்த்தன்மையில ரெண்டு விதமான நார்த்தன்மை இருக்கு. ஒன்று சொல்லிஜபிள், இன்சாலிஜபிள்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ரெண்டு விதமான நார்த்தன்மையும் வந்து மிக முக்கியமானது. தேவை ஏனென்றா அவங்களோட இன்சுலினை கட்டுப்படுத்துறது தான் மிக முக்கியமானது. அப்ப இன்சுலினை கட்டுப்படுத்துற தன்மை இந்த பனை சார்ந்த உணவுப் பொருட்கள்ல கூடுதலா இருக்குது. அதுலயும் இந்த பனங்கிழங்கு இருக்குதல்ல, அதுல அதி அற்புதமான இன்சுலினை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. டயபெட்டிக்காரருக்கு மிக மிக முக்கியமானது. இதுல இருந்து நிறைய செய்யலாம், சத்துமாக்கள் செய்யலாம், லட்டு செய்யலாம், வேற பலகாரங்களும் இப்ப செய்யறாங்க. புட்டு அவிக்க அதோட கலந்து அவிக்கிறாங்க. இப்ப தேவையான ஆட்கள் உங்களுக்கு தேவையான அளவை எங்கள்கிட்ட கால் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம்.